Hello friends, welcome to Journey's Cartoons. இன்னைக்கு நம்ம welcome to Japan Missus Elf season one episode two தான் பார்க்க போறோம். இந்த ஒரு எபிசோட் மலை வேற லெவல்ல இருக்குன்னு சொல்லி சொல்ல பார்த்தனா வீடியோக்குள்ள டைரக்டா என்ட்ரி ஆயிக்கலாம். கதையோட ஸ்டார்டிங் சீன்ல நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயம் புரிய வருது. இது வரைக்கும் நடந்தது எதுவுமே வந்துட்டு ட்ரீம் கிடையாது, இது வரைக்கும் நடந்தது எல்லாமே ரியாலிட்டி அப்படிங்கிறத நம்ம மரி வந்துட்டு நிஜ உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோக்கே புரிய வருது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ஹீரோ மரி கூட சேர்ந்து ஜப்பானவே சுத்தி பாக்குறாங்க ரெண்டு பேருமே. அண்ட் ஒரு சமயத்துல மரி கேட்கறது என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல மான்ஸ்டர்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, இங்க மான்ஸ்டர்ஸும் கிடையாது, எந்த விதமான வாரும் கிடையாது, ஒரு பீஸ்ஃபுல்லான வேர்ல்டு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம ஹீரோ சொல்லுவான். ஆனா இப்ப மரி கேட்கறது என்னன்னா, நான் இந்த உலகத்திலே மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல டக்குன்னு மாதிரி பிளஷ் ஆகுறா. ஆனா அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே வீட்டுக்கு போறாங்க. அண்ட் உள்ள போறப்ப welcome home அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்ல, அதவே நம்ம மரியும் சேர்ந்து சொல்லுவா. அப்ப நம்ம ஹீரோ நீ குளிச்சுட்டு வரியா அப்படின்னு சொல்லி கேட்க, இது இந்த உலகத்துல குளிக்கலாம் செய்வீங்களா அப்படிங்கிற மாதிரி மரி கேட்பா. ஆனா அதுக்கப்புறம் பாத்ரூம் குள்ள போனே மரி கத்த ஆரம்பிச்சிருவா. என்னன்னு நம்ம ஹீரோ போய் பார்த்தா, இந்த உலகத்துல என்னப்பா மேஜிக் ஸ்பெல் போடாமே வந்து தண்ணி ரொம்ப சூடா வருது, இது ரொம்ப ஃபேண்டாஸ்டிக்கா இருக்குங்கிற மாதிரி தான் மரி சொல்லுவா. உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த தண்ணியை வந்து பிளேவர்ஃபுல்லா மாத்துறதுக்காக ஒரு விஷயத்த கொடுப்பான். அந்த விஷயத்தையும் வாங்கினதுக்கு அப்புறம் இப்படி எல்லாம் பண்ண முடியுமாங்கிற மாதிரி தான் நம்ம மரி வந்து பாத்துக்கிட்டு இருப்பா. அண்ட் திரும்பி போக முடியலன்னா நீ என் கூடயே சேர்ந்து வாழ்ந்துரு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லிருப்பான்ல, சோ அதை நினைச்சு பார்த்துட்டு இருந்தாலும் நல்லா தான்ப்பா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மரி இந்த இடத்துல யோசிப்பா. ஆனா அதே சமயத்துல நம்ம ஹீரோ வந்து சமைக்க ஆரம்பிக்கிறான். அண்ட் சமைச்ச ஃபுட்டை ரெண்டு பேருமே சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. சாப்பிடறதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ வந்து சாப்பாடுக்கு நன்றின்னு சொல்ல, அதவே நம்ம மரியும் சொல்லுவா. அண்ட் மரி ஒரே வாய் எடுத்து வைக்கிறா. வச்ச உடனே செம்ம டேஸ்டா இருக்குது. அப்பதான் சொல்லுவா, ஹோட்டல் சாப்பாடோட உன் சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குப்பா. ஆனா அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் புரியுது, எதுக்காக நீ வந்துட்டு அந்த இன்னொரு உலகத்துக்கு சாப்பாடை கட்டி எடுத்துட்டு வரேன்னு. ஏன்னா இந்த மாதிரி சாப்பாடை சாப்பிடுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணுங்கிற மாதிரி தான் ரொம்ப சந்தோஷத்துல இருப்பா. நான் ஆக்சுவலா சாப்பாடை தவிர மத்த நிறைய விஷயங்கள் நான் எடுத்துட்டு வர ட்ரை பண்ணிருக்கேன். அண்ட் ஈவன் நான் டார்ச்சை கூட என் பக்கத்துல வச்சு ட்ரை பண்ணி பார்த்திருக்கேன். பட் லஞ்ச் மட்டும் தான் அந்த உலகத்துக்கு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லுவான். ஆமா டார்ச்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மரி கேட்க அதையுமே எடுத்து காட்டுவான். அப்பதான் மரி விஷயத்தை பத்தி யோசிப்பா. ஆக்சுவலா சாப்பாடை மட்டும் தான் கொண்டு போக முடியுது, மித்த எந்த பொருளையும் கொண்டு போக முடியல அப்படின்னா கண்டிப்பா உன்னை யாரோ கண்காணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் மரி சொல்லுவா. ஆனா அதையும் தாண்டி இதை உன்னால பண்ண முடியுது அப்படின்னா கண்டிப்பா உனக்கான மிஷன் ஏதோ அந்த உலகத்துல காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் மரி சொல்லுவா. எது மிஷனா, அதுவும் எனக்கா, அதுவும் லஞ்ச் பாக்ஸ்ல இருக்கா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ ரொம்ப சந்தேகத்தோட இருப்பான். ஆனா இப்ப மரி கேட்கறது என்ன அப்படின்னா, உனக்கு ஏதாவது ஞாபகம் இருக்காப்பா, அதாவது ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல வித்தியாசமா ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு மரி கேட்க, ஆக்சுவலா இது சின்ன வயசுல நடந்த விஷயம், என்னால சரியா எதுவுமே ஞாபகப்படுத்த முடியல அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லுவான். ஆனா அதுக்கப்புறம் ஹீரோ மெயினான விஷயத்துக்குள்ள வரான். ஆக்சுவலா வந்துட்டு எந்த இடத்துல செத்தாங்களோ அந்த இடத்துக்குள்ள தான் அவங்க திரும்பி போக முடியும். அதாவது திருப்ப இப்ப தூங்குவாங்கல்ல, சோ தூங்குனதுக்கு அப்புறம் திருப்ப அந்த டிராகன் கேவ்க்குள்ள தான் அவங்க போவாங்க. சோ அந்த டிராகன் கேவ்ல எந்திரிக்கிறப்ப கண்டிப்பா அந்த டிராகன் இருக்க போகுது. சோ அதுக்காண்டி ஏதாவது முன்னாடி ஏதாவது ஒரு சுச்சுவேஷன் நம்ம அனலைஸ் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த ஹீரோ இந்த இடத்துல சொல்லுவான். ஆனா அப்ப நம்ம ஹீரோ வந்துட்டு இந்த டிராகனை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றியப்பா அப்படின்னு சொல்லி மரி கிட்ட கேட்க, அதுக்கு மாதிரி எனக்கு கொஞ்சம் விஷயங்கள் தெரியும். ஆக்சுவலா டிராகன் கிட்ட எண்ட்லெஸ்ஸான பவர் இருக்குது, அதோட ஒரு ஸ்கில் போதும் ஒரு மொத்த கிங்டமே அழிக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி மரி சொல்லுவா. அண்ட் ஒரு ரூமரும் இருக்குப்பா. ஆக்சுவலா அந்த டிராகன் இருக்குல்ல, அது ஒரு தடவை மாறு வேடத்துல ஒரு வில்லேஜை போய் சுத்தி பார்த்துட்டு வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, எது டிராகன் சுத்தி பார்த்துட்டு வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு அப்போ ஒரு ஐடியா வருது. உடனே ஃப்ரிட்ஜை திறக்கிறான். ஆனா அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே போய் பெட்ல படுக்கிறாங்க. ஆக்சுவலா என்ன மேட்டர் அப்படின்னா, திரும்ப அந்த உலகத்துல அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா எந்திரிக்கிறதுக்கும் இந்த இடத்துல அவங்க வந்து கட்டி பிடிச்சா இருக்கணும். ஸோ அதுக்காக ரெண்டு பேருமே ஹக் பண்ணிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேருமே அட் டைம்ல தூங்குனதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அந்த உலகத்துக்கு அவங்களால போக முடியும். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம ஹீரோயின் தூங்குறா. கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம ஹீரோ தூங்க ரெண்டு பேருமே அந்த உலகத்துக்கு போயிடுறாங்க. உன்னை ரிஸ்க் பண்ணதுக்கு ரொம்ப சாரிப்பா அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல நம்ம ஹீரோ மாதிரியே பார்த்து கேட்க, அதுதான் எனக்கு எதுவும் ஆகலே அப்படின்னு சொல்லி வாய மூடல. அதுக்குள்ள டக்குன்னு அந்த டிராகன் எந்திரிச்சுக்குது. அண்ட் உடனே இந்த டிராகன் அட்டாக் பண்ண ஆரம்பிக்க இவங்களும் ஃபர்ஸ்ட் தப்பிப்பாங்க. தப்பிச்சு அடுத்த செகண்ட் வந்து நம்ம ஹீரோ வந்து மரியோட கையை பிடிச்சுக்குவான். அண்ட் அதுக்கப்புறம் ஹீரோ கிட்ட இந்த மாதிரி உன்னை நாங்க அட்டாக் பண்ண வரல அப்படின்னு சொல்லி டிராகன் பாஷையில பேச ஆரம்பிக்கிறான். நாங்க உன்னை தொந்தரவு பண்ண வரல, இந்த மாதிரி உன்னோட எக்ஸ பாக்குறதுக்காக அந்த இடத்துக்கு வந்திருக்கேன். அண்ட் அதுக்கு மணிப்பா வந்துட்டு உனக்கு நான் ஒன்னு எடுத்துட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சரக்க காமிக்கிறான். ஆக்சுவலா அந்த டிராகனுக்கு எப்படி சரக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுன்னா, இந்த டிராகன் ஒரு தடவை வந்துட்டு இந்த ரூமர் படி மாறு வேடத்துல வந்துட்டு ஒரு வில்லேஜுக்குள்ள போயிருக்கும்ல. சோ அந்த வில்லேஜ் வந்துட்டு ஆக்சுவலா சரக்குக்கு ஃபேமஸான ஒரு வில்லேஜ் போல இருக்கு. சோ அதனாலதான் நம்ம ஹீரோ இப்ப சரக்கு எடுத்துட்டு வந்திருக்கான். அண்ட் அந்த சரக்கை ஸ்மெல் பண்ணி பார்த்துட்டு இது நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போகுது. ஆனா அதையும் தாண்டி உன் மிஸ்ட்ரி ஏதோ இருக்கு, ஏன்னா நீ என்கிட்ட வந்து டிராகன் பாஷையில பேசுற, அதுவே கொஞ்சம் டிஃப்ரெண்டா தான் இருக்குது. ஒரு மனுஷனை இந்த மாதிரி நான் பார்த்ததில்ல, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா தான் இருக்கு. ஸோ உன்னை பத்தி நீ உன்னோட மிஸ்ட்ரி எல்லாம் சொன்ன அப்படின்னா கண்டிப்பா நான் எக்ஸ காமிக்கிறேன் அப்படிங்க நம்ம ஹீரோ ஓகே சொல்றான். அண்ட் ஆக்சுவலா நம்ம மரிக்கு வந்துட்டு டிராகன் பாஷை புரியாது. ஸோ அப்பப்போ நம்ம ஹீரோ வந்து மரிக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருப்பான், என்ன டிராகன்ட்ட பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கறத எக்ஸ்பிளைன் பண்ணுவான். ஸோ அந்த எக்ஸ் வந்துட்டு இன்னும் ஆட்ச் ஆகல போல இருக்குது. ஸோ இன்னும் டைம் எடுக்கும் போல. அந்த டிராகனும் வந்துட்டு அந்த எக்ஸ் ஆட்ச் ஆகிற வரைக்கும் நான் இங்கே தான் இருக்கணும், ரொம்ப போர் அடிக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லும். ஆனா அப்ப அந்த டிராகன் கேட்கறது என்னன்னா, ஏதோ ஒரு ஸ்மெல் அடிக்குதுப்பா அப்படின்ற மாதிரி சொல்ல, அது நான் செஞ்சு கொண்டு வந்த லஞ்ச் தான், ஆக்சுவலா இது வந்து வேற உலகத்துல இருந்து எட்டு வந்தது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல, டக்குன்னு அந்த டிராகன் இதை சாப்பிட்றதுக்கு இந்த சைஸ்ல இருந்தேன்னா கண்டிப்பா வந்து பத்தாது எனக்கு, ஸோ நான் வேற சைஸுக்கு மாறணும்னு சொல்லிட்டு ஏதோ பெரிய லெவல்ல மேஜிக் பண்ணுது. ஸோ அந்த மேஜிக் மூலியமா வந்து டக்குன்னு ஒரு ஹியூமன் ஃபார்முக்கு மாறிடுது. ஸோ அப்பதான் மரிக்கு புரிய வருது அந்த ஸ்டோரி வந்து ஒரு ரூமர் கிடையாது, அது உண்மைதான் அப்படிங்கிறது இப்பதான் மரிக்கு புரியுது. உடனே அந்த டிராகன் வந்துட்டு, அதாவது அந்த ஹியூமன் ஃபார்ம்ல இருக்க டிராகன் வந்துட்டு நான் பார்க்க கொஞ்சம் ஸ்ட்ரேஞ்சர் மாதிரி இருக்கேனா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு நம்ம ஹீரோ நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஜுவல் விட்டுட்டு இருப்பான். ஆனா அதே சமயத்துல அந்த சாப்பாட்டுக்காக ஒரு டீல் போடுறாங்க. அதாவது அந்த டிராகன் வந்து அதுகிட்ட இருக்க ஒரு ஸ்கேலை வந்து நம்ம ஹீரோ கிட்ட தர்றது அப்படின்னு சொல்லி வந்து அக்செப்ட் பண்ணிக்கிச்சு. ஸோ அதுக்காக இப்ப ரெண்டு பேருமே வந்துட்டு அவங்களோட டீலை ஓகே பண்ணிட்டு நம்ம ஹீரோ வந்து ஃபுட்டை தூக்கி கொடுக்குறான். ஸோ அந்த சாப்பாடை வந்து ரொம்ப வேகமா சாப்பிட ஆரம்பிக்குது. சாப்பிட்டு முடிச்சக்கப்புறம் சரக்கையும் குடிக்குது. இதை பார்த்தோன்னே மரிக்கு புரிஞ்சுது எல்லா விஷயமும் சுமூகமா ஓடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அப்பதான் மரி கேட்கறா, ஆக்சுவலா எல்லாமே ஓகேவாயிருச்சாப்பா அப்படின்னு சொல்லி கேட்க நம்ம ஹீரோ வந்து சுச்சுவேஷன் எக்ஸ்பிளைன் பண்றான். ஏன்னா டிராகன் பாஷை தான் நம்ம மரிக்கு புரியாதே, ஸோ அதனால எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிக்கிறான். அண்ட் இந்த மாதிரி சாப்பாடுக்கு பதிலா அதுகிட்ட இருக்க ஒரு ஸ்கேலை வந்து தரேன்னு சொல்லுச்சு அப்படின்னு சொல்லவும் நம்ம மரி ரொம்ப சந்தோஷப்படுவா. எது அதுகிட்ட இருக்க ஸ்கேலா அப்படின்னு சொல்லி கத்து கத்துன்னு கத்திட்டு இருப்பா. ஆனா அந்த டிராகனும் சாப்பிட்டு முடிச்சிருச்சு லஞ்சை. ஸோ சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஒரு மாதிரி சோகமாயிடுதா. உடனே நம்ம ஹீரோ வந்து என்கிட்ட இன்னொன்னு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்ல, அதையும் எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்க, எது இந்த லஞ்சையும் உனக்கு தரணுமா அப்படிங்கிற மாதிரி யோசிக்கும். உனக்கு இந்த சாப்பாடுக்கு பதில நான் ஒரு ஸ்டோன் தரேன் அப்படிங்கிற மாதிரி இந்த டிராகன் வந்து இந்த ஸ்டோனை தூக்கி கொடுக்க, உடனே நம்ம ஹீரோ வந்து இதை மரி கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றான். மரி வந்துட்டு எது இந்த சாப்பாடுக்கு இவ்வளோ பெரிய த்ரெஷரா அப்படிங்கிற மாதிரி பயங்கரமா ஷாக்ல இருப்பா. அண்ட் ஆக்சுவலா அந்த ஸ்டோன்ல வந்துட்டு டிராகன் சம்பந்தப்பட்ட பிளட் இருக்குது. ஸோ அந்த பிளட்டை யூஸ் பண்ணி எந்த ஒரு டிசீஸ்னாலும் கியூர் பண்ணலாம். ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. கிளம்புறப்ப டிராகன் வந்துட்டு அடுத்த தடவை வர்றப்ப எனக்கு நாலு லஞ்சா கொண்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அண்ட் வெளியே போனதுக்கு அப்புறம் தான் நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்குது. ஆக்சுவலா இந்த பிளட், அதாவது டிராகனோட பிளட்டுக்காண்டி தான் நிறைய மக்கள் வந்து இங்க வந்திருக்காங்க. ஸோ டிராகனோட அந்த முட்டை ஆட்டையை போட்டா பிளட் கிடைக்கும்னு சொல்லி ட்ரை பண்ணிருக்காங்க. அப்ப எல்லா மக்களும் இறந்து போயிட்டாங்க. ஸோ அதனால தான் இந்த உலகத்துல மனுஷங்களை பார்க்க முடியல அப்படிங்கிறத நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறான். நம்ம உயிரோட வெளியே வரணும்னா அதுக்கு காரணம் நீதாண்டா அப்படிங்கிற மாதிரி மரி சொல்லும். அதனால இந்த ரெண்டுமே உனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோட பேக்ல மரி வைக்க, இதை எடுத்து நான் தொலைச்சிட்டேன்னா என்ன பண்ண அப்படின்னு சொல்லி கேட்க, நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மரி சொல்லுவா. ஆனா அப்ப நம்ம ஹீரோ சொல்றது என்னன்னா, ஆக்சுவலா நம்ம லஞ்சை கொடுத்து ஒரு டிராகன் இருந்து தப்பிச்சிருக்கோம், இதை நம்ம பசங்கள்ட்ட சொன்னா எவ்வளவு இருக்கும், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படிங்க. உடனே நம்ம மாதிரி வெக்கப்படுறா. அண்ட் அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருந்து அவங்க ரெண்டு பேருமே வந்து வேற வேற இடத்துக்கு போக போறாங்க. அதாவது நம்ம ஹீரோ காட்டுக்குள்ளேயும் அவ சிட்டிக்குள்ளேயும் போக போறா. ஏன்னா நம்ம ஹீரோயினுக்கு நிறையவே மிஷன்ஸ் இருக்கு. ஸோ அது செய்யறதுக்காக போறா. அண்ட் அப்ப மாதிரி கேட்கறது என்ன அப்படின்னா, எனக்கு வந்துட்டு அந்த ஜப்பான் லாங்குவேஜ் சொல்லி தரியா, எனக்கு ரொம்ப கத்துக்கணும்னு ஆர்வமா இருக்கு அப்படிங்க, நான் கண்டிப்பா சொல்லி தருவேன் அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சந்தோஷப்படுறதோட இந்த எபிசோட முடிக்கிறானுங்க. இந்த எபிசோட எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னடா அவ்வளவு பெரிய டிராகனை அசால்ட்டா சரக்கு வச்சு நீங்க கரெக்ட் பண்ணிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ என்னன்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி அந்த டிராகன் மாறு வேடத்துல வந்துட்டு வில்லேஜுக்குள்ள போயிட்டு சரக்கு அடிச்சுட்டு வந்திருக்க போல இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை பயன்படுத்தி நம்ம ஹீரோ வந்து இந்த டிராகன் இருந்து எஸ்கேப் ஆயிட்டான். அதே சமயத்துல வந்து நம்ம டிராகன் கிட்ட இருந்து சில ப்ரெஷியஸான ஐட்டம்ஸ் எட்டு வந்திருக்கா. என்னன்னு பார்த்தா டிராகன் ஸ்டோன், அதே சமயத்துல டிராகனோட ஸ்கேல்ப், இது ரெண்டுமே வந்துட்டு விலை உயர்ந்தது. அதையும் தாண்டி அந்த டிராகன் ஸ்டோன்ல இருக்க டிராகன் பிளட் வந்துட்டு மனுஷங்களை கியூர் பண்ணும், எந்த விதமான நோய் இருந்தாலும் கியூர் பண்ணும். ஸோ அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா நிறைய பேர் வந்துட்டு அதுக்கு ஆசைப்பட்டு நம்ம ஹீரோவை கொல்றது கூட வருவாங்க. ஸோ அதனாலதான் ரெண்டு பேருமே சேர்ந்து அதை மறைச்சு பேக்குள்ள வச்சுட்டாங்க, வெளியே யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லி வச்சுட்டாங்க. ஸோ இதை தாண்டி ரெண்டு பேருமே இந்த கனவு உலகத்திலையும் நிஜ உலகத்திலையும் மாறி மாறி வாழ போறாங்க. அது எப்படிங்கிறதான் வந்துட்டு இந்த ஃபுல் அனிமேலையும் பார்க்க போறோம். ஸோ நெக்ஸ்ட் எபிசோடுக்கு இன்னும் கொஞ்ச நேரம் தான், அடுத்த நாளே வந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் எபிசோடு அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ நெக்ஸ்ட் எபிசோட்ல சந்திக்கலாம்.